உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின அரிய வகையான இரண்டாம் ஈற்று காராம்பசுங்க. இந்த காராம்பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. உம்பளச்சேரி இனத்திலேயே மிக மிக அரிய வகையாக கருதப்படுது இந்த காராம்பசு வகைங்க. இந்த பசுவில் உள்ள சிறப்பு அம்சமே பார்த்திங்கன்னா மடி கருப்பு, மடியில் உள்ள காம்பு கருப்பு, காது உள்மடல் கருப்பு, நாக்கு கருப்பு, பசுவோட முழு உடலமைப்புமே கரு நிறமாக இருக்குங்க. காராம்பசு அப்படின்னாலே முழு உடல் அமைப்புமே கருமையாக தாங்க இருக்கும். மற்ற பசுக்கள் இனத்தில் காராம்பசு அப்படின்றது மிக மிக எளிமையாக பார்க்கலாங்க. ஆனால் உம்பளச்சேரி இனத்தில் காராம்பசு அப்படின்றது மிக மிக அரிதுங்க காராம்பசு பார்க்குறது. இந்த பசுவின் ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா 4.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு காலணிக்க தேவையில்லைங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. மிக மிக அமைதியான குணங்க. நல்ல ஒரு தெளிவான பசு, நல்ல உடல் அமைப்பு, உடல் அமைப்புலாம் எந்த ஒரு குறையும் இல்லாத நல்ல ஒரு லட்சணமான பசுவாக இருக்குங்க. நம்ம யூடியூப் சேனலில் இது மாதிரி காராம்பசு உம்பளச்சேரி இனத்தில் பதிவு பண்ணதில்லை. இதுவே முதல் முறையாக நம்ம பதிவு பண்ணுறோம். நிறைய பேர் காராம்பசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி தேவைப்படுவோர் நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. கன்றும் பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. நல்ல ஒரு தெளிவான கன்றாகவே இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.